தம்பி, உங்க பேர் சிவகுமாரா?
ஆமாம்.
வணக்கம் வணக்கம். நான் என் பேர் செல்லதுரை,
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
விடுதலை சிறுத்தை கட்சியில் இருக்கிறேன்.
ஆ சொல்லுங்கள் அண்ணாச்சி.
கேள்விப்படுறீங்களா? எனக்கு அருணாச்சலபுரம் தான் ஊர்.
அருணாச்சலபுரமா?
ம்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நம்ம உங்களுக்கு கழுநீர் குளம் தானே?
ஆமாம்
தொரண்டையிலேருந்து புளியங்குடி போகிற வழியில் அருணாச்சலபுரம், அருணாச்சலபுரம் அரிநாபுரம் ரெண்டு ஊர் இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஒரு நாகல் குளத்துல தான் எனக்கு சொந்தக்காரங்க இருக்கிறாங்க. உங்கள் ஊர்லேருந்து இறங்கி மேற்கு பக்கமாக போவோம்.
நாக்குடி நாக்குடி. ஆ okay okay.
நாகல் குளத்தில் வந்து அங்கே டெய்லர் செல்லையான்னு சொன்னால் எங்கள் சித்தப்பா.
சரி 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 சரி.
அங்கே சகாயம்னு தம்பி இருக்கிறான், மாணிக்கம் அந்த.
ஆ ஓ சரி சரி. ம் ம் ம்.
நீங்கள் நாடார் சமூகத்தை சேர்ந்தவரா?
ஆமாம், நாடார் சங்க தலைவர்.
ஆமாம். அதான் ஒரு வீடியோ ஒன்று போட்டுட்ருக்கீங்க, அது ஏன் அவ்வளவு வன்மம் விசிகா மேலே உங்களுக்கு? ஏன் அவ்வளோ கோபம்?
என்ன இது?
திருமாவளவன் வந்து வன்முறையாளரை வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவர், விசிகா காரங்களே வந்து பிசிஆர் கேஸ் வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க.
இல்லை, அதால் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு நம்ம அமைப்பில் உள்ளவங்க ஒரு 10 பேர்கிட்ட பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால நம்ம தெரியப்படுத்தோம்.
இல்லை, அதாவது பிசிஆர்னா அது என்ன ஃபுல் ஃபார்ம் தெரியுமா உங்களுக்கு?
ம்.
பிசிஆர்னா என்னன்னு தெரியுமா?
சொல்லுங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறோம்.
இல்லை, நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, அதை மென்ஷன் பண்ணி பேசுறீங்களே, தெரியுமான்னு கேட்குறேன்.
இல்லை, நமக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள்.
பிசிஆர் அப்படின்னா protection of civil rights.
ம்
சிவில் ரைட்ஸ்னா காமனாக எல்லா மனுஷருக்கும் கிடைக்கிற தனி தனி அந்த சுதந்திரம், தனி உரிமை, தனி மனித சுதந்திரம்.
ம் ம்
அது வந்து பாதிக்கப்படக்கூடாது யாராலையும்.
ம் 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 ம்
என்னால் உங்களுக்கோ உங்களால் எங்களுக்கோ அப்படி பாதிக்கப்படக்கூடாது. சாதியை சொல்லியோ மதத்தை சொல்லியோ இனத்தை சொல்லியோ.
ம் ம் ம்
ஆர்டிகல் 17 சொல்ற அந்த ஈக்குவாலிட்டி இருக்கு இல்லையா, சமத்துவம்.
ம்
அந்த சட்டம் சொல்ற சமத்துவம் வந்து எல்லாருக்கும் பொதுவாக இருக்கணும். அது வந்து சாதியை சொல்லியோ மதத்தை சொல்லியோ இனத்தை சொல்லியோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கிடைக்காம இருக்கக்கூடாது.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
அதை சொல்லி ஒருத்தருக்கு அது மறுக்கப்பட்டதுன்னா அந்த குற்றம் வந்து தான் அந்த பிசிஆர் ஆக்டுக்குள்ள வரும்.
ம் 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 ம்
நீங்கள் நானும் சண்டை போடுறாங்க, அப்போ நம்ம ரெண்டு பேரும் வேறு சாதி, ரெண்டு பேர்ல ஒருத்தங்க அந்த ஷெட்யூல் காஸ்ட்ல இருக்காங்கன்னா அந்த சாதியை சொல்லி உங்களை அவமானப்படுத்தினாலோ
ம். ஆமாம், ஜாதியை சொல்லி சண்டை போட்டால் சரிங்களா, ஜாதியே சொல்லாமல் சும்மா அடுத்தவன் பொண்டாட்டியை வச்சதுக்கும் சண்டை போட்டதுக்கும்லாம் கேஸ் போட்டிருக்காங்க இந்த கரையாலூர் ஊரில்.
இல்லை இல்லைம்மா, அப்படி செஞ்சாதான் இந்த ஆக்டுக்குள்ள வரும். அது
இல்லை, கரெக்டு தான். அடுத்தவன் பொண்டாட்டியை வீட்டுக்குள்ளே போய் நுழைஞ்சி, இல்லை நினச்சி அடுத்தவன் பொண்டாட்டியை வீட்டுக்குள்ளே போய் நுழைஞ்சி வப்பாட்டி மாதிரி வச்சுருக்கேன், அதில் லேசாக பிரச்சனை ஆயிடுது, அதுக்கும் பிசிஆர் கேஸ் பயன்படுத்த முடியுமா?
இல்ல குடுக்கல் வாங்கல் பிரச்சனையோ இல்ல, அதுதான் அது நிரூபிக்கப்படணும்.
அது நாங்கள் நிரூபிக்கிறதுனால தான் சொல்கிறோம்.
கேஸ் வந்து யார் யார் மேலேயும் போடலாம்.
ஆ
கேஸ் எந்த கேஸும் யார் மேலேயும் யார் வேணாலும் போட்டுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
ஆனா அது சட்டத்தின்படி நிரூபிக்கப்பட்டதான் குற்றவாளி.
இல்லை, உங்களுக்கே தெரியும், உங்கள் ஊர் பக்கம் தான் அந்த கரையாலூர், அந்த கேஸு தெரியுங்களா?
எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். நான் வந்து சம்மந்தப்பட்ட, இப்போ நான் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகம், என் பேர்ல வந்து நான் வந்து உங்க பேர்ல
ஆ. அண்ணே, தாழ்த்தப்பட்டவர்னு யாருமே கிடையாது சரிங்களா? நான் அதுக்காண்டியே குரல் கொடுப்பேன்.
தாழ்ந்த சமூகம்னு சொல்லல, தாழ்ந்தேன்னு சொல்லல.
ஒடுக்கப்பட்டவர்னு சொல்லுங்க. ஒரு காலத்தில் உயர்ந்த சமுதாயமாக இருந்திருக்கும், ஒரு காலத்தில் உயர்ந்த சமுதாயமாக இருந்திருக்கும், அதை யாராட்டும் அடக்கி ஒடுக்கியிருப்பாங்க.
இல்ல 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 இல்ல, உயர்ந்த சமுதாயம்னு ஒரு மண்ணும் கிடையாது, ஒரு காலத்துலையும் கிடையாது.
ம்.
தாழ்த்தப்பட்டன்னு தான் சொன்னேன், தாழ்ந்த சமூகம்னு சொல்லல நானு.
ஆமாம், தாழ்த்தப்பட்டவர்னா என்ன அர்த்தம்?
தாழ்ந்த சமூகம் வேற, தாழ்த்தப்பட்ட சமூகம் வேற.
இல்லை இல்லை, தாழ்த்தப்பட்டவர்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க.
இல்ல அது அது ஒன்றும் நீங்க ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். அது தாழ்த்தப்பட்ட சமூகங்கிறது ஷெட்யூல் காஸ்ட்ல வந்து சொல்றது ஒன்றும் தப்பு இல்லை. ஒடுக்கப்பட்ட சமூகம் தாழ்த்தப்பட்ட சமூகம் ஒன்றும் தப்பு இல்லை. அது ஒன்றும் இழிவு இல்லை.
ஆ ஆ
ஒரு அடையாளத்துக்காக சொல்றேன் நான். ஆனா அப்படி இருக்கிற நானு உங்க இல்ல நீங்க பேசுறது வந்து விசிகல பொறுக்கிங்கிறீங்க, புறம்போக்குங்கிறீங்க, திருமாவளவன் கட்ட பஞ்சாயத்து பண்றேன்னு சொல்றீங்க, பறையங்கிறீங்க.
கண்டிப்பாக அது நீங்கள் சொல்கிறீங்க. நாங்கள் யாரையுமே தாழ்ந்தவங்கன்னு சொல்லவே இல்லையே, இதுவரை நான் மென்ஷன் பண்ணலையே.
அந்த வார்த்தை இது எல்லாமே அந்த பிசிஆர்ல வரும்.
ஆ ஆ இல்லை, பறையருங்கிறது சமுதாய பேர் தானே, அது வந்து இழிவு பேர் கிடையாது.
நீங்க பேசியிருக்கிறதே வந்து இல்ல தம்பி, அதை நீங்க சொல்றது வந்து பிசிஆர்ல போடுறான், எங்க சமுதாயத்துல வந்து போலீஸ்காரனா இருக்க வேலைக்கு போறவன்
அண்ணே, இப்போ எங்களுடைய நாடார் சமுதாய லீடர்களுக்கு பூரா நான் தகவல் கொடுக்குறேன். அதே மாதிரி எல்லா வக்கீல் டீமுக்கும் நான் அனுப்பியிருக்கிறேன்.
தம்பி.
பறையருங்கிறது எப்படி இப்போ உங்களுக்கு வந்து தாழ்ந்தோன்னு சொல்லுவீங்க சொல்லுங்கள்.
இல்ல நீங்க பேசுனதை நான் சுட்டி காட்டுறேன்.
ஆ
எங்க ஊர்ல வந்து ஒரு சிலர் மிலிட்ரிக்கு போறாங்க, ஒரு சில பேர் வந்து போலீஸ் வேலைக்கு போறாங்க.
ம்
அந்த மாதிரி பண்ணும்போது நான் பரேசமான எல்லாரும் சொல்லலை, ஒரு சில புறம்போக்கு பேர்ல சொல்றேன்.
ம்
இந்த விசிஏக்காரனுக்கு தான் வேலை, அவன் வந்து போய் அங்கே லோக்கல் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றான், அவங்க வேலைக்கு போகிறது கெட்டு போகுதுன்னு சொல்றீங்க.
ம் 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 ம்
ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்தனாலே ஒருத்தன் போலீஸ் வேலைக்கு போகிறது கெட்டு போறதோ அல்லது மிலிட்ரி போகிறது கெட்டு போறதோ அப்படின்னா பண்ண முடியாது.
ம்
அப்படின்னா நீங்க வந்து இந்த கோர்ட்டு, அந்த நடைமுறை, காவல்துறை இதெல்லாம் வந்து மொத்த மொத்தமா அசிங்கப்படுத்துறீங்க, இல்லை புரியாதனமா இருக்கிறீங்க.
இல்லை, எப்படி புரியலை.
இல்லை நீங்க இப்படி பேசுறது எந்த அர்த்தத்துல வந்து திருமாவளவனை ஒரு வந்து வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றவன்னு சொல்றீங்க?
இல்லை, திருமாவளவன் ஆட்சிக்கும் நம்மளுக்கும் எந்த ஆர்குமெண்ட்டும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
இல்ல நீங்க பேரை சொல்லி தான் பேசுறீங்க, நீங்க பேரை சொல்லி தான் பேசுறீங்க.
எங்கள் அண்ணங்க ஃப்ரெண்டு இல்லை, எங்கள் அண்ணங்களுடைய ஃப்ரெண்டு தான், எங்கள் அண்ணங்களுடைய ஃப்ரெண்டு தான்.
ஏ தம்பி, அதெல்லாம் இருக்கட்டும்.
அதுலலாம் நம்மளுக்கு எந்த ஆர்குமெண்ட்டும் கிடையாது.
உங்க அண்ணனோட தம்பி, அவர் வயசு என்ன, உன் வயசு என்ன?
அண்ணா, நீங்கள் வா நீ வா பொண்ணு பேசக்கூடாது.
திருமாவளவனுக்கு என்ன வயசு?
ஆ அண்ணா, ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல, நான் என் ஊரை சொல்லி உன்கிட்ட பேசி சிவகுமார்னு சொல்லி தெரிஞ்சுதான் பேசுறேன்.
நம்ம ஆ
எனக்கு வயசு இப்ப 56 வயசு.
ஆ சரி சரி, வயசு இருக்குதுன்னா அதுக்காண்டி வயசு 80 வயசுக்காரங்க 80 வயசுக்காரங்க 20 வயசுக்காரங்க கற்பழிச்சா வயசுக்கு மதிப்பு கொடுக்கணுமா, செயல்பாட்டுக்கு மதிப்பு கொடுக்கணுமா?
அதுலதான் பேசுறேன், தம்பிங்கிற முறையில பேசுறேன். இல்லம்மா, தம்பிங்கிறதெல்லாம் சொல்றேன் நான். இப்ப என் ஃப்ரெண்டுங்கிற மாதிரி சொல்றேன்ல, அது அப்படி சொல்ல முடியாது. அவர் வயசு 66 வயசு ஆகி போச்சு அவருக்கு. யாருக்கு? திருமாவளவன்.
இல்லை, எங்கள் அண்ணங்க சென்னையில் இருக்கிறாங்க, அவங்களுடைய நண்பர்கள்ங்கிறதுனால தான் நம்ம சொல்லுவோம்.
அப்படி பேசக்கூடாதுங்கிற ஒரு பெரிய கட்சியோட தலைவர், உனக்கு அப்ப தெரியல அவரை.
அண்ணா, பெரிய கட்சி சின்ன கட்சி இல்லை, பெரிய கட்சினா தப்பு பண்ணலாமா, சின்ன கட்சினா தப்பு பண்ணலாமா?
இல்லப்பா, அவருக்கு ஒரு இடம் இருக்கு, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவரு. அவர் வச்சிருக்கிற கட்சியில இல்லப்பா அப்படி பேசக்கூடாதுல்ல.
அதுக்கு என்னண்ணே, மக்கள் தேர்ந்தெடுத்த பிரஜை தானே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரஜை தானே.
அவரை நீ எப்படி வந்து வந்து பிசிஆர் கெட்டு போது நடத்துற கட்ட பஞ்சாயத்துக்காரன் அப்படி சொல்ல முடியும்? அப்படி பேசக்கூடாதுல்ல.
புரியல.
திருமாவளவன் ஒருமையில பேசியும் அவர் வந்து கட்ட பஞ்சாயத்துக்காரன்னு சொல்லக்கூடாதுல்ல, அது பொதுத்தட்டில் போடக்கூடாதுல்ல.
இல்லை, திருமாவளவன் அப்படின்னு சொல்றத அவருடைய கட்சி ஆதரவாளர்கள் ஒரு சில நபர்கள், அதாவது ஃபுல்லாக சொல்ல, இதே நாடார் இல்லை, இதே வடக்கு தொகுதியில் திருமாவளவன் கட்சியில் ஒரு நாடாரு இருக்கிறாரா இல்லையா?
நீ இங்க பாரு தம்பி, இப்ப உன் வீட்டுக்குள்ள வச்சு பேசிக்க தம்பி, எனக்கு தெரியாது அது. நான் நாடார் தான் பேசிட்டு இருக்கேன் உன்கிட்ட.
ஆ,
நான் நாடார் தான் பேசிட்டு இருக்கேன் உன்கிட்ட.
நானும் நாடாரை தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
அதனாலதான் சொல்றேன், நீ பேசுனதுமே வன்முறையான பேச்சு, நீ பேசுனது பிசிஆர் உள்ள வர வேண்டிய பேச்சு சொல்றேன்.
ஏன்னா இது வன்முறைனா இப்போ எதுனே இல்லை, ஒரு நிமிஷம்.
எப்படி இது மாதிரி அது மாதிரி பேசக்கூடாதுல்ல.
நேற்று நேற்று உங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு நிமிஷம், நேற்று உங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு சில பேர் வீடியோ போட்டிருக்காங்க சமூக ஊடகங்கள்ல, எப்படி போட்டிருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். அது தப்பா ரைட்டா?
இல்ல தம்பி, உன் பேர்ல இப்போ வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க, விகேபூர்ல கேஸ் கொடுத்துருக்காங்க.
இல்லை அது தெரியும் தெரியும். நான் எங்களுடைய
இல்ல உன் பேர்ல வந்து டிஎஸ்பிட்டையும் கேஸ் கொடுத்துருக்காங்க, அது வேற விஷயம்.
ஆ
அது வந்து இப்போ உனக்கு கேஸ் கொடுத்தனாலே உடனே நீ குற்றவாளி ஆயிட முடியாது, அது அப்படி பண்ணிட முடியாது. உடனே உனக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுத்துட முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ
அது இன்ஸ்பெக்டர் வந்து அவர் கையில் எடுத்து நேரே வாங்க, சிவகுமார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா, வாங்க அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள செய்ய முடியாது.
ம்
அது கேஸ் கொடுத்தா அது விசாரிப்பாங்க,
கண்டிப்பாக.
அந்த அந்த எஃப்ஐஆர் போடுவாங்க. அதுல உண்மைத்தன்மை இருந்தால் தான் உனக்கு வந்து கைது பண்ணவோ இது பண்ணுவாங்க.
ம் இல்லை எப்பேர் அது போட்டுட்டு நான் நேதாஜி இளைஞர் படையில முன்னேற்ற படையில மாநில கொள்கை பரப்பு செயலராக இருக்கிறேன். ப்ளஸ் காமராஜர் ஆதித்தன கழகத்தில் மாநில கொள்கை பரப்பு தலைவர்.
இல்லை அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்னவா இருந்தாலும் இல்லை அவ்வளோ வன்மம் எதுக்குன்னு கேட்குறேன்
ஒரு நிமிஷம்னே. அதேமாதிரி நாடார் மக்கள் நான் 7 அமைப்புல மாநில போஸ்டிங்கில் இருக்கிறேன், வன்னியர் சங்கத்தில் இருக்கிறேன்.
தம்பி. நீங்க என்ன பொறுப்புல இருந்தாலும் உங்க அந்த அமைப்புல இருந்து பேச சொல்றாங்களா?
எல்லா தலைவர்களுக்கும் ம்
திருமாவளவன் இப்படி திறக்குறா பேசுன்னு சொல்றாங்களா?
புரியல.
அந்த அமைப்புல இருந்து சொல்றாங்களா? அந்த அமைப்பு சார்பா சொல்றாங்களா?
நேதாஜி தரக்குறவை யாரையுமே யாருமே பேச சொல்ல மாட்டாங்க, சரிங்களா?
அப்புறம் எந்த அடிப்படையில் நீங்க பேசுறீங்கன்னு கேட்குறேன். உங்களுக்கு எப்படி தெரியும்னு, எந்த அடிப்படையில் திருமாவளவனை கட்ட பஞ்சாயத்து பண்ணணும்னு சொல்றீங்க?
புரியல. எந்த அடிப்படையிலனா நான் ஒரு பொதுநலவாதி, நான் பேசணும். அமைப்புல பயணிக்கிறவங்க ஒரு சில கருத்துக்கள் மோதல்கள் வரும்போது பேசதான் செய்வாங்கண்ணே.
இல்ல திருமாவளவனை வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றாங்கன்னு விசிகால வந்து பிசிஆர் ஆக்ட்ல தான் ஓடிட்டு இருக்கு, எல்லாரும் வேலையும் இப்படி தான் அவங்க பண்றாங்க, கேஸ் போடுறாங்க, எப்படி சொல்றீங்கன்னு கேட்குறேன்.
சரி, அதுல எல்லா பேரும் சொல்லியிருக்கிறேன்னா ஒரு சில நபர்கள் சொல்லியிருக்கேனா?
அது எதுக்கு பொது வெளியில போடுறீங்கன்னு? நீங்க யார் மேல உங்களுக்கு கோபம் இருக்கோ அவங்களை நீங்க சட்டப்படி அணுகுங்க, அவங்ககிட்ட பேசுங்க, சம்மந்தப்பட்டவங்ககிட்ட பேசுங்க.
ஏன்னா உங்க ஒரு நிமிஷம். இல்லை ஒரு நிமிஷம். அதாவது உங்களுக்கு சட்டம் படிச்சிருக்கீங்களா?
இது எப்படி?
சட்டம் படிச்சிருக்கீங்களா?
இல்ல சட்டம்
தப்பு பண்ணா தட்டி கேட்கறதுக்கு எந்த பொதுமக்களுக்கும் சட்டம் உரிமை உண்டு தெரியுங்களா?
யார் தப்பு பண்ணிருக்கா? திருமாவளவன் தப்பு பண்ணிருக்காரா?
திருமாவளவன் சொல்லிடக்கூடாது, சரிங்களா? பொதுவாக நீங்கள் அப்படி கொண்டு போய் அவரை மட்டும் எதுக்கு சாப்பிட்டீங்க?
நான் சிவகுமார் பேசுறேன், நான் நாடாருன்னு சொல்லி நீங்க பேசுறீங்க.
ம்
திருமாவளவனை நீங்க வந்து வன்முறையாளர்னு சொல்றீங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றாருன்னு சொல்றீங்க. அதை தான் நான் கேட்கறேன். அப்படி என்ன செஞ்சாரு, உங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுத்தினாரு, எந்த அடிப்படையில் நீங்க இப்படி பேசுறீங்கன்னு கேட்கறேன்.
ம் இல்லை, நான் அந்த வீடியோ நீங்கள் நல்லா பார்த்தீங்களா? அப்படி திருமாவளவன் சொல்லியிருக்கேனா, ஒரு கட்சி ஆதரவாளர்கள் சொல்லியிருக்கேனா?
திருமாவளவனை தான் சொல்றீங்க, திருமாவளவன் சொல்றீங்க, திருமாவளவன் கட்சிக்காரன் சொல்றீங்க.
ம் அது நல்லா இப்போ எடுத்து பாருங்க, தெரியும்.
நான் நல்லா பார்த்துட்டு தான் பேசுறேன்.
ம் ம்
அது அப்படி பேசுற அளவுக்கு உங்களுக்கு என்ன வன்மம் இருக்குன்னு கேட்கறேன், என்ன புரிதல் இருக்கு?
ஏன்னா வன்மமும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுண்ணே.
இல்ல இல்ல அதுல நீங்க சொல்றீங்க வந்து ஏர்போர்ட் மூர்த்தி ஆம்ஸ்ட்ராங் எல்லாம் பேசுறீங்க இல்லையா, என்ன தெரியும் உங்களுக்கு?
ம் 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 ம்
ஏர்போர்ட் மூர்த்தியை பத்தி என்ன தெரியும்?
ம்
அவர் என்ன பேசினாரு, என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்ல அவங்க யாராவது உங்கள்ட்ட பேச சொன்னாங்களா?
இல்லை, அவங்ககிட்ட நம்ம பேசுறது கிடையாது.
ஏர்போர்ட் மூர்த்தி உங்கள்கிட்ட பேசினாரா? சரி, ஆம்ஸ்ட்ராங் கொலைன்னு சொல்றீங்க, ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கொலை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
ம்
அதை மென்ஷன் பண்ணி எதுக்கு பேசுறீங்க?
புரியல.
இதை பேசுறப்ப அதை ஏன் பேசுறீங்க?
ம் ம்
தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து கோத்து விட்டு போயிருவாங்க, இதுதான் உங்களுக்கு வேலை, அவர் தான் வேலை, இதான் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாருன்னு சொல்றீங்க.
ம்
நீங்க இந்த பொது வெளியில பேசுறப்ப சட்ட ஒழுங்கு உட்பட்டு பேசணும்.
ம் இப்போ நேற்று
யாரு நீங்க எது வேணா பேசலாம், தப்பு இல்லை. ஆனா நீங்க பேசியிருக்கிற பேச்சு வந்து அந்த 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 பிசிஆர்ல வருது.
ம்
நீங்க பேசுற பேச்சு அப்படி ஒரு அதாவது இனத்தை
சரி, நேற்று உங்கள் கட்சி ஏன்னா உங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் நேற்று வந்து மதுரையில் எங்கேயோ மீட்டிங் போட்டு பிரதமர் மோடி அவர்களுடைய வாகனத்தை மறைப்பேன்னு சொன்னார். அப்படி எதுவும் சட்டத்தில் இருக்கா?
அப்ப அந்த அந்த கனிங்கிறவர் பேசியிருக்கிறாரு, அவருக்கு எதிராக கேஸ் போடுவாங்க, அவரை சிறைப்படுத்துவாங்க, அவர் மேல வழக்கு நடத்துவாங்க.
ஒரு நிமிஷம்ண்ணே. அந்த ராஜீவ்காந்தி என்ற இல்லை ஒரு நிமிஷம், ராஜீவ்காந்தி என்ற ஒரு அட்வொகேட்டு நிற்க தான்.
தம்பி நான் சொல்ற கேளுங்க. இல்ல இல்ல
ஒரு நிமிஷம், ராஜீவ்காந்தி என்ற ஒரு அட்வொகேட்டு நிற்கிறாரு, அவரை அடிக்கிறாங்க. அப்போ அது தப்பு இல்லையா உங்களுக்கு?
ஒரு கட்சியோட தலைவரை ஒரு வந்து ராஜீவ் காந்தியா, அவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவரா, எந்த கட்சியை சேர்ந்தவராங்கிறது எங்களுக்கு தெரியாது. அந்த சம்பவம் நடக்கும்போது ஒரு கட்சியோட தலைவர் தெரிஞ்சதுக்கு அப்புறம் போய் தகராறு பண்றான், போய் நிக்கிறாங்க.
இல்லை தெரிஞ்சாதான் இல்லை. நான் ஒரு அமைப்புடைய நிறுவன தலைவர் தான்.
இப்ப இப்ப இல்ல நான் என்ன கேட்கிறேன், ராஜீவ் காந்தி மேட்டர் நீ இப்ப எதுக்கு இருந்து பேசுற?
நானும் ஒரு அமைப்புடைய நிறுவன தலைவர் என்ற முறையில் நான்
அது தவறுன்னா ஒரு கேஸ் போடுங்க, ஒரு புகார் கொடுங்க.
அந்த மேட்டரில் தானே இந்த பிரச்சனையே வந்தது. ஆ
அதுல ஒரு விஷயம் என்ன, நீங்க அந்த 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 இதுல சேர்ந்துக்குங்க.
இல்லை இல்லை, இப்போ ரெடி பண்ணுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தலைமைக்கு அனுப்புகிறேன், ஒன்றும் பிரச்சனை
நீங்க அந்த கேஸ்ல தலைவங்க, நீங்க எப்படி அப்படி பேசுவீங்கன்னு பொதுத்தளத்துல அப்படி பேசக்கூடாது தம்பி, பொதுத்தளத்துல அப்படி பேசக்கூடாது.
இப்போ நீ இல்லை புரியல. ம் ம்
ஒரு கட்சியோட தலைவரை ஒரு 2 MP வச்சிருக்காங்க, 4 MLA வச்சிருக்காங்க, நூத்துக்கணக்கான உள்ளாட்சி பிரதிநிதி வச்சிருக்காங்க, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியோட தலைவர் அவரு.
என்ன ம் ம்
நீ பாட்டுக்கு வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஒருமையில பேசுறது, அந்த
வீட்டில் உட்காந்துக்கிட்டு இல்லை, நானும் நாட்டுகளை சுற்றிட்டு தான் வரேன். சென்னை, பெங்களூர் எல்லா பக்கமும் என்னுடைய டீம் செயல்பட்டு தான் இருக்குது.
நீ நான் எல்லா ஊருக்கும் போனா அது மாதிரி பேசுவியா?
எனக்கு அமைப்பு ஒரு நிமிஷம்னா எனக்கும் அமைப்பு தமிழ்நாடு பூரா இருக்க தான் செய்யுது.
தப்பு இல்லை அது.
நான் ஒரு அமைப்புடைய நிறுவன தலைவர்.
அப்ப அந்த அமைப்பு சார் உன்னை பேச சொன்னாங்களா?
எது?
அது அந்த அமைப்பு சார் உன்னை பேச சொன்னாங்களா?
ஏன்னா நான் ஒரு அமைப்புடைய தலைவர்னே, நாடார் சங்க தலைவர்னே.
நான் ஒன்ன கேள்வி கேட்ட நீ ஏன் பேசுறேன்னு கேட்டா உடனடியா ஜாதி ரீதியா அமைப்பு இருக்குங்க நேதாஜி வேறு,
ஒரு நிமிஷம், நான் ஒரு அமைப்புடைய தலைவர், நான் ஒரு அமைப்புடைய தலைவர்.
அந்த தலைவர்னா இப்படிதான் பேசுவியான்னு கேக்குறேன்.
தப்ப நாங்கள் தட்டி கேட்க கூடாதா?
இல்ல தம்பி, எந்த தப்ப எந்த தப்ப எந்த தப்ப நீ தப்பு தட்டி கேக்குற?
ஆ இல்லை, ஒரு ராஜீவ்காந்தி என்ற ஒரு அட்வொகேட்டை அடிக்கிறாங்க, அதுக்கு நாங்கள் கேட்கக்கூடாதா?
வழக்கு தம்பி இங்க பாருங்க, நீங்க ஒரு கேஸ் கொடுங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேஸ் நடத்துங்க, இல்ல கோர்ட்டுக்கு போங்க.
ம் ம் எப்படி நீங்கள் அடிப்பீங்க வழக்கு போடணும், அடிப்பீங்க வழக்கு போடணும், இதுதான் நடக்குமா?
அது நீங்க ஆதாரம் இல்லாம எது யார் அடிச்சாங்க?
ஆ இந்த ஏர்போர்ட் மூர்த்தின்னு ஒருத்தனை அடிச்சிங்க, அதான் வீடியோவை பார்க்க தான் செஞ்சோம்.
ஏர்போர்ட் மூர்த்தியை அடிச்ச கேஸ் கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. அவன் பனிஷ்மெண்ட் பண்ணி குண்டாஸ்ல உள்ள இருக்காரு அவரு.
ம்
அது அது காவல்துறை நடத்திருக்கு. அந்த கேஸ்ல உங்களுக்கு நீதி வேணும்னா நீங்க அந்த கோர்ட்ல நீங்களும் போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
ம் ம்
இல்ல தனி புகாரா கொடுத்து பெட்டிஷன் கொடுங்க.
ம்
யார் யார் மேல யார் ஏர்போர்ட் மூர்த்தி யார் அடிச்சாங்களோ அவங்க பேர்ல கொடுங்க.
ம்
நான் கேட்கறது திருமாவளவனை எப்படி நீங்க வந்து கட்ட பஞ்சாயத்துக்காரன்னு அப்படி பேசுறீங்க, ஒருமையில பேசுறீங்க?
ம் திருமாவளவன் அவர்கள் தானே அந்த கட்சியை நடத்தாரு.
நான் கட்சிக்கு என்னோட கட்சி தலைவர் எப்படி நீங்க பேசுவீங்க?
அந்த கட்சியுடைய நிர்வாகத்தில் என்னுடைய அமைப்பில் ஒருத்தர் தப்பு பண்ணால் என்னைய தானே சாரும்.
இல்லைங்க, கட்சியே எப்படி நீங்க வந்து பிசிஆர் ஆக்ட்ல தான் ஒண்ணு எப்படி பேசுறீங்க?
ம்
யார் அந்த ரைட்ஸ் உங்களுக்கு கொடுத்தா?
ஏன்னா 2 வருஷமாக பேசியிருக்கோம்ல.
ஒன்னா நீங்க வந்து
ஒரு நிமிஷம், இப்போ பேசலை, 2 வருஷமாக பேசியிருக்கிறேன். தலைமைச் செயலகத்துக்கு முதற்கொண்டு அனுப்பியிருக்கேன்.
2 வருஷம் இல்லை, எப்பவும் பேசக்கூடாதுன்னு நான் சொல்றேன். அது தப்பு இல்ல,
ஆ இப்போ நீங்கள் மிரட்டல் கொடுக்கீங்களா அப்படின்னா?
பேசக்கூடாதுல்ல. அது மாதிரி
இல்லை, நீங்கள் மிரட்டல் கொடுக்குறீங்களாண்ணே?
எப்படி எந்த அடிப்படையில் பேசுறீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்குறேன்.
இல்லை இல்லை, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மிரட்டல் கொடுக்குறீங்களான்னு கேட்குறேன்.
ஏன் அது மாதிரி பேசுனீங்கன்னா அதுக்கு ஆதாரம் சொல்லுங்க, என்ன காரணம் சொல்லுங்க, என்ன வகையில் பாதிக்கப்பட்டுன்னு சொல்லுங்கன்னு சொல்றேன்.
இல்லை, என்ன ஆதாரம் என்ன ஆதாரம்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
திருமாவளவன் வந்து உங்க குடும்பத்தையோ உங்களுக்கு வேண்டியவங்களையோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களையோ இது மாதிரி பண்ணிருக்கிறாரு,
ஓ, வம்பு பண்ணாத, அதாவது பொது
இது மாதிரி பண்ணிருக்கிறாரு, அதனால நான் பேசுறேன்னு சொல்லுங்க. எதை எந்த அடிப்படையில் பேசுறீங்க?
இல்லை, ராஜீவ்காந்தின்ற ஒரு அண்ணனை அவர் போய் அடிக்கிறாரு, ஒரு 10 பேர் அடிக்கிறாங்களா?
ராஜீவ் காந்திய ஊரே தெரியும் தம்பி.
இதே மாதிரி நாளைக்கு எங்களை அடிச்சாதான் நாங்கள் வழக்கு தொடுக்கணும்.
ராஜீவ் காந்தி கேஸ்லயே நீங்க தலையிட்டு பேசுங்கன்னு.
பொதுநலன் வழக்கு தொடுக்கக்கூடாது. தகவல் உரிமை சட்டத்தின்படியோ ஹியூமன் ரைட்ஸ் மனித உரிமை பாதுகாப்பு கழகத்திலையும் பயணிக்கிறோம்னா.
நீங்க தம்பி நீங்க பேசிருக்கிற பேச்சுல ராஜீவ் காந்தி எல்லாம் பேசல.
ஒரு நிமிஷம். ம்
நீங்க பேசுற ராஜீவ் காந்தி பேசல, நீங்க ஏர்போர்ட் மூர்த்தி பேசுறீங்க, ஆம்ஸ்ட்ராங் பேசுறீங்க, திருமாவளவன் பேசுறீங்க, பறையன்னு பேசுறீங்க.
ம் ஏன் அதுக்கு முந்தின நாள் போட்ட வீடியோ பார்க்கலையா?
வன்முறை
இல்லை நேற்று போட்ட வீடியோ பார்க்கலையா?
இல்ல, இது என்ன உங்களுக்கு மனநோயான்னு கேக்குறேன்.
இல்லை, மனநோய் ஒன்றும் பிரச்சனை
உங்களுக்கு ஏதாவது இருந்தா நீங்க ஏதாவது பேசிட்டு இருப்பீங்களா? நீங்க பாட்டு
என்னது என்ன வேற என்ன
உங்களுக்கு ஒரு செல்போன் கையில இருந்து ஏதாவது ஒன்று பேசிட்டு இருப்பீங்களா?
செல்போன் கடையா?
அப்புறம் செல்போன் கையில இருந்து ஏதாவது ஒன்று பேசிட்டு இருப்பீங்களா?
ஏன்னா ஒரு நாடக சங்க லீடர்ல, ஒரு நிமிஷம், அகில இந்திய சான்றோர் நாடக இளைஞர் படை நிறுவன தலைவர், ஒரு அமைப்போட லீடரு.
நாடார் சங்க லீடர்னா அப்படிதான் பேசுவாங்களா? இல்ல நாடார் சங்க தலைவர் வந்து அடுத்த ஜாதிக்காரன் அப்படிதான் பேசுவாங்களா?
அடுத்த ஜாதிக்காரங்களை நீங்க எந்த ஜாதி சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
இல்ல எந்த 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 நாடார் சங்கத்துக்காரன் பேசியிருக்காங்க?
இல்லை, நீங்க எந்த ஜாதி ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. ஒரு நிமிஷம்.
இல்ல எந்த உங்க அமைப்பில் சேர்ந்தவங்க யார் அது மாதிரி பேசுறா?
நீங்க ஆ
தமிழ்நாடு நாடார் சங்கத்தில் முத்துரமேசன் பேசுறாரா? அண்ணன் ஸ்டீவன் அந்த மாதிரி பேசுறாரா?
ஆ முத்துரமேசனுக்கு கால் பண்ணுங்க, வேணா பேசுவோம். இல்லை, முத்துரமேசனுக்கு கால் பண்ணுங்க.
யார் இது மாதிரி பேசுறா? அவங்கள மாதிரி இல்ல கரிகோல் நாஜி இப்படி பேசுறாரா?
இல்லை, நாடார் மகாஜன சங்க கரிகோல் ராஜனுக்கு பேசுங்க. ஆ வேற
இது மாதிரி பேசுறா உங்களை மாதிரி பேசுறாரா?
நீங்கள் அவங்ககிட்டலாம் கேட்டு பாருங்க, கல்லூரன் பற்றி தெரியும்.
இல்ல அவர் உங்களை மாதிரி பேசுறாரா?
நான் யாருக்கும் சப்போர்ட்.
அவர் பேச சொல்றாரா?
ம்
அவர் இப்படி பேச சொல்றாரா உங்களை?
இப்போ நீங்கள் தானே பேச வைக்கிறீங்க, நீங்கள் தான் வன்முறையை தூண்டுற விதமாக பேசுகிறீங்க.
நீங்க பேசுறதுக்கு ஏன்னு கேட்கறேன், ஏன் இப்படி பேசுன்னு கேட்கறேன். அது மாதிரி பேசாதீங்கன்னு சொல்றேன்.
புரியல. ம்
ஒரு நபரை பத்தி ஒரு ஒரு பொது அடையாளத்தில் இருக்கிற பத்தி ஆதாரம் இல்லாம பேசாதீங்கன்னு சொல்றேன்.
ம் ம்
ஒரு விஷயம் இருந்தா நீங்க பேசுங்க, அந்த விஷயம் தொடர்பாக கோர்ட்டுக்கு போங்க, போலீஸ் ஸ்டேஷன் போங்க, தப்பு இல்லை.
ம் ம்
உங்களுக்கு டாக்டர் திருமாவளவன் மேல கம்ப்ளைண்ட் இருந்தா நீங்க ஸ்டேஷன்ல போய் கேஸே கொடுங்க.
ம்
உங்களுக்கு ஏர்போர்ட் மூர்த்தி கேஸ்ல சரியா நீதி கிடைக்கல அப்படின்னா கோர்ட்டுக்கே போங்க.
ம்
இந்த நாடு இயங்கிட்டு இருக்கிறது அரசியலமைப்பு சட்டத்தில் தான் நம்ம இயங்கிட்டு இருக்குது. காவல்துறை வந்து குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் தான் இயங்கிட்டு இருக்குது.
ம்
அதுல தவறு சரி இருந்தா நீங்க அதுல செய்யுங்க, போலீஸ் ஸ்டேஷன் போங்க, எல்லாருக்கும் பொதுவானது அது.
அண்ணே, இதே சுரண்ட ஸ்டேஷனில் ஒரு ஆள் பைக் இல்லை, நீங்கள் என்ன இல்லை, நான் எவ்வளோ பெரிய நெட்வொர்க்கில் இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சு பேசுகிறீங்களா அப்படின்னு தெரியல.
என்ன விஷயம்னே தெரியாம நீங்க மொட்டையா பொதுவா தலைவர் பேசக்கூடாதுல்ல. எங்க தம்பி நீங்க நெட்வொர்க் என்னன்னு எனக்கு புரியல, எனக்கு புரியல. எனக்கு என்ன நெட்வொர்க்கு?
நெட்வொர்க்கில் நானும் பல அமைப்புகளில் பயணிக்கிறோம்னே, ஒரு அமைப்போட லீடரு எனக்கே நீங்கள் மிரட்டல் கொடுக்குற மாதிரி பேசுறீங்கன்னா?
அமைப்பை பயன்பட்ட எந்த அமைப்பு? இல்ல எந்த அமைப்பு தம்பி? உங்களை எந்த அமைப்பு நடத்துது? எந்த உங்க தலைவர் யாரு? அவருடைய பேர் சொல்றாரா?
ஆ ஏன்னா அகில இந்திய சான்றோர் நாடக இளைஞர் படையோட நிறுவன தலைவரே நான்
உங்க தலைவர் நீங்க தான் தலைவரா?
தான் தலைவர்.
இப்படி இப்படி வந்து சாதி ரீதியா வன்முறை தூண்டுற மாதிரி பேசுறதா உங்களுக்கு கொள்கையவா?
ஜாதி ரீதியாக எங்கேயாவது தமிழ் குடியோடைய வரலாறுகளை நான் பேசாம தப்பாக பேசியிருக்கேன்.
அதை தானே கேட்டுட்டு இருக்கிறேன், அதை தானே பேசுறேன் நான்.
நான் ஏதாட்டும் ஒருத்தங்க சொல்ல சொல்லுவாங்க.
ஏன் இப்படி பேசுறீங்கன்னு தானே கேட்டுட்டு இருக்கிறேன்.
ம் புரியல.
உங்களை தான் கேட்கறேன், ஏன் இப்படி பேசுறீங்கன்னு தான் கேட்கறேன்.
நீங்க தலைவராகவே இருங்க. அப்படி பேசுறதா உங்க கட்சியோட கொள்கையா, உங்க அமைப்போட கொள்கையா?
இல்லை, இதுவரை நான் ஏதாவது பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
உங்களுக்கு புரிதல் இல்லைன்னு நான் சுட்டி காட்டுறேன் தம்பி, ஒரு அண்ணனா சுட்டி காட்டுறேன். அதுக்கு தான் நான் பக்கத்து ஊருக்காரன்னு சொன்னேன்.
ம்
அதுக்கு தான் நானும் உங்க சமூகத்தை சேர்ந்தவன் சொன்னேன். அதுல இருந்து தான் நான் பேச ஆரம்பிக்கிறேன். இது மாதிரி பேசாதீங்க, இது வந்து சமூகத்துல பதற்றத்தை உருவாக்கும்.
ம்
நீங்க ஒரு சமூகத்தை சொல்லி பேசும்போது அந்த சமூகத்தை சேர்ந்த 4 பேர் உங்களுக்கு பதில் சொல்ல ஆரம்பிப்பான்.
ம் ம்
அப்ப நீங்க ஒரு சமூகத்தை எதிர்த்து பேசும்போது உங்களுக்கு 4 பேர் சப்போர்ட் பண்ண வருவான்.
ம்
ரெண்டு உழைக்கிற சமூகத்துக்குள்ள பதற்றத்தை உருவாக்கும், வன்முறை உருவாக்கும், பாதிப்பை உருவாக்கும்.
ம் ம்
2 பேர் கேஸ் வாங்குவான்.
ம்
சண்டை கண்டை வரும்போது கைகால வரும்போது ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுரும்.
ம்
அதுக்கு நீங்க காரணம் இருக்காதீங்கன்னு சொல்றேன். நீங்க நெட்வொர்க்ல இருங்க, நீங்க அமைப்புல இருங்க, இல்ல நீங்க ஒரு அமைப்போட தலைவராக கூட இருங்க.
ம் ம் ம்.
ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாம ஒரு கட்சியோட தலைவரை அப்படி பேசக்கூடாதுன்னு சுட்டி காட்டுறேன் உங்களுக்கு. அதை சொல்றேன். உங்களுக்கு புரிதல் இல்ல.
ஏன்னா ஒரு நிமிஷம், இதே சுரண்ட ஏரியாவில் என்னுடைய நான் ஒரு அமைப்பு லீடரு, ஒரு நாடார் சமுதாய இளைஞர்களுக்கு நடந்த பாதிப்பை நான் எடுத்து மென்ஷன் பண்ணுறேன்.
அது விடுதலை சிறுத்தை கட்சின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சுரண்டையில போலீஸ் இருக்கா இல்லையா?
ஏன்னா ஸ்டேஷனில் வச்சு தான் 30,000 ரூபா வாங்கிட்டு போகிறாங்க. இதே கீழே சுரண்டைக்காரங்க, பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, என்ன கிளை செயலரா
யார் வாங்கிட்டு போயிட்டா? என்னன்னு இல்லாம தெரியாமல வாங்கிட்டு போயிட்டாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல.
ஒரு சின்ன வாகனம் திரும்புறதுல ஒரு வண்டியில், அதுவும் ஆக்சிலேட்டரே இல்லை, அதில் ஸ்க்ரூ டிரைவர் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
தப்பு பண்ணாலா? நான் என்ன சொல்றேன், நாடா சமூகமும் என்ன சமூகமோ உங்கள்ட்ட ஏமாத்தி வாங்கிட்டு போயிட்டாங்களா?
ஏன் நாடார் சமுதாய பைக் ஒரு நிமிஷம்ண்ணே.
மிரட்டி வாங்கிட்டு போயிட்டாங்களா?
ஆமாம், மிரட்டி வாங்கிட்டு போயிருக்காங்க.
அது அது அதை நீங்க இவ்வளவு ஒரு அமைப்போட தலைவர்னு சொல்றீங்க. அது
இதே ஏடிஎம்கே கட்சி சேர்ந்த இப்போ இருக்கிற இந்த ஏரியா பொறுப்பாளர் தான் 30,000 ரூபா கொடுக்க சொன்னார்.
இல்ல 30,000 3 லட்சமே கொடுங்க தம்பி, இல்ல 3 ரூபா கூட கொடுங்க.
ம்.
நீங்க என்ன பயந்து போய் கொடுத்துட்டீங்களா, ஏமாந்து போய் கொடுத்துட்டீங்களா?
அந்த பசங்களை பயங்காட்டி இவங்க கொடுத்துருக்குறாங்க.
என்ன பயம் காட்ட முடியும் ஒருத்தனை? அப்ப நீங்க பயப்படுற ஆளா?
ஏன் கண்ணு முன்னால் தான் பைக்கிட்டு இருக்காங்க, ஸ்டேஷனில் வச்சு தான் பேசுகிறாங்க.
அப்ப நீங்க என்ன பயப்படுற ஆளா? உங்களை மிரட்டணும் 30,000 கொடுத்துருவீங்களா?
யார் நான் கொடுக்குறேண்ணா?
இதெல்லாம் என்ன பேச்சுன்னு பேசுறீங்க நீங்க தம்பி?
இல்லை புரியலை.
பிசிஆர் கேஸ் வந்து
இல்லை பிசிஆர் கேஸ் வந்து படித்த பசங்க மேலே வேணுக்கிட்டே போடுறாங்க.
இப்ப அதுதான் நீங்க பேசுறீங்க. நீங்க யார் வேலை இழந்து போனது?
ம்.
பிசிஆர் கேஸ்ல வேலை இழந்து போனது எங்க ரெக்கார்டு இருக்கு?
என் சமுதாயத்து பசங்க தான் என் வேலை இழந்து போகிறாங்க.
என்ன ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட
ஏன்டா ஆதார பசங்களை கூட்டி வரட்டுமா? வரத்துல கொண்டாந்து நிப்பிட்டுமா?
தம்பி? போன வருஷம் வந்து இந்திய அளவுல இல்ல தமிழ்நாடு அளவுல பதிவான பிசிஆர் எத்தனை தம்பி?
ம்.
எதையா தெரியாம பேசாதீங்க.
ஏன்னா பிசிஆர்னு சொல்லிதாம்னா இங்கே இப்போ ஏன்னா உங்கள் ஊர் பக்கத்துலேயே நடந்த சம்பவங்களை பார்த்துருக்குறோம்.
உங்களுக்கு அந்த சட்டம் என்னன்னே தெரியல தம்பி. அந்த பிசிஆர் கேஸ் எந்த வருஷம் தம்பி அமன் வந்துச்சு
ம் ம்.
சொல்லுங்க. ஒரு விஷயத்தை பேசும்போது தெரிஞ்சுக்கிறதா சொல்றேன்,
ஏன்னா ஒவ்வொரு கேஸையும் நான் உட்காந்து ஒவ்வொரு கேஸையும் உட்காந்து நான் படிச்சுட்டு வந்து உங்களுக்கு சொல்லுதேன்.
இல்ல தெரியாம பேசக்கூடாதுல்ல.
போதுமாண்ணே?
நீங்க பர்டிகுலரா பிசிஆர் சொல்றீங்க, அது என்ன சொல்ல வரீங்க?
இல்லை.
அந்த நீங்க பேசுறத சொல்றீங்கன்னா இவங்களுக்கு இதே வேலை, விடுதலை சிறுத்தைகளுக்கு இந்த பிசிஆர் வச்சு தான் ஓடுது.
ம் ம்
நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்க யாராவது வந்து போலீஸாகவோ மிலிட்ரிக்கோ போகணும்னு நினைச்சா அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து கேஸ் கொடுத்து அது காசு தரியா இல்லை உன் மேல கேஸ் போட்டு வேலை இல்லாம பண்றோம்னா நிறைய பேர் வேலை இழந்து போயிட்டாங்கன்னு சொல்றீங்க.
ம். அது நடைமுறையில் இருக்குண்ணே, நிறையா பண்ணிட்டோம்ண்ணே.
இது வந்து எவ்வளவு இம்மெச்சூர்டான, எவ்வளவு புரிதல் இல்லாத பேச்சு. அப்படி செய்ய முடியுமா?
ம்
அப்படி செஞ்சா அது இப்ப காவல்துறை எல்லாம் வந்து ஒரே ஒரு சமூகத்தோட கட்டுப்பாடு நடக்குதா?
ம்.
நீங்க சொல்றீங்க பழைய சமூகம்னு சொல்றீங்க.
காவல்துறை தான் வழக்கே போட முடியல, உங்கள் மேலே தான் வழக்கே போட முடியல.
இல்ல நீங்க ஒரு இயக்கம் வச்சு நடத்துற ஆளு, ஒரு இயக்கத்தோட தலைவர் நீங்க.
ம்.
கரிகோல் ராஜன் சொல்றீங்க, முத்துராமன் தெரியுது உங்களுக்கு.
முத்துரமேசனாக இருக்கட்டும், விஜிபி ஓனராக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் டிஜிபி என்னாச்சா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே எனக்கு தெரியும்.
இல்ல இவ்வளவு பெரிய ஆள்கள் உங்களுக்கு தெரியுது, இவ்வளவு பெரிய இயக்கத்து தலைவர் நாடு முழுக்க சுத்துறீங்க நீங்க.
ராகராஜனாக இருக்கட்டும், சுபாஷ் இருக்கட்டும், எவரெஸ்ட் இருக்கட்டும், ட்ரிபிள் இருக்கட்டும், A to Z தெரியும்.
எல்லா எல்லாரும் தெரிஞ்ச நீங்க வந்து சின்ன பையன் மாதிரி பேசக்கூடாதுல்ல.
பறையர் பேரமைப்பில் கிட்டத்தட்ட நிறைய பறையர் பேரமைப்பு தூத்துக்குடி மாவட்டத்துலேயும் நமக்கு பழக்கம் இருக்குண்ணே.
ஏ தம்பி, இல்ல நான்
அதே தேவர் சமுதாயத்தில் ஐயாதுரை பாண்டியனோ, மூர்த்தி தேவரோ, எசக்கி தேவரோ, இல்லை மகாராஜன் தேவரோ, இல்லை சௌத்ரி தேவரோ, எல்லாருமே ராஜேஷ் தேவர் கூட பழக்கம் தான்.
எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும் தம்பி, எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும்.
ம் இல்லை தெரியல, நான் இப்போ வேணால் கால் பண்ணி பேசுகிறேன்.
உங்களுக்கு மோடியை கூட தெரியும் உங்களுக்கு.
என் கேரக்டர் விசாரிச்சுங்க.
அதான் அவங்களுக்கு எல்லாரும் தெரியும்.
சஜனா மகாராஜங்க என்ன ஆர்கே காளிதாசன் இருந்தாலும் கேளுங்க.
அப்ப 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 தெரிஞ்சுதான் பேசுனீங்களா?
ம்
அப்ப தெரிஞ்சுதான் பேசுனீங்களா?
இல்லை தெரிஞ்சு தெரிஞ்சு எப்படின்னு என் சமுதாய பசங்களை இப்படி எதுக்கு பண்ணுறாங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
அப்ப நீங்க பேச தெரிஞ்சு சொல்றீங்களா? அடிப்படை ஆதாரம்லாம் எதுவும் பேசக்கூடாது. நான் உங்ககிட்ட பாயிண்டா கேட்கறேன், யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்ல.
நான் ஆதாரத்தோட பசங்களை கூப்பிட்டு உங்கள் முன்ன நிப்பாட்டி விட்டா அதுக்குள்ள நீதி கொடுப்பீங்களா?
அப்ப நீங்க மொட்டையா பேசக்கூடாது. அதை விட்டுட்டு நீங்க வந்து அவனை தெரியும் இவனை தெரியும் இவனை தெரியும்னா என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் எல்லாரும் தெரியும். நான் சொல்றது என்னன்னா, ஒரு கட்சியோட தலைவரை எந்த ஆதாரம் இல்லாம அவரை பேரை சொல்லி நீங்க வந்து கட்ட பஞ்சாயத்துக்காரன்னு சொல்றீங்களா?
ஆ
எப்படி பேச முடியும் அது மாதிரி? நான் ஒரு கட்சிக்காரனா கேட்கறேன், அது மாதிரி எதுக்காக பேசுறீங்க?
புரியல. ம்
திருமாவளவன் வந்து உங்க உங்க எங்க பொது நலம் தாங்க.
நான் ஒரு பொதுநல மனிதனா கேட்குறேன். ராஜீவ்காந்தின்ற ஒரு இளைஞனை எதுக்கு அடிக்கிறாங்கன்னு தான் நான் கேட்குறேன்.
யாரோட பொதுநலம்? யாரோட பொதுநலம்?
ம் ராஜீவ்காந்தின்ற ஒரு
ராஜீவ்காந்தி அடிச்சதுக்கு தேவைன்னா கோர்ட்டுக்கு போங்க, போலீஸ் ஸ்டேஷன் போங்க தம்பி, நீங்க போங்க, யார் வேண்டாங்கிறா?
ம்
இது மாதிரி வன்முறை பண்ணிட்டாங்க. ராஜீவ்காந்தி வந்து அவர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாரு, எனக்கு மனசு தாங்கல. இப்ப வாங்க, இப்போ சென்னைக்கு வாங்க, சம்பந்தப்பட்ட ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, ஒரு கேஸ் ஒன்று போடுங்க, ஒரு கேஸ் போடுங்க.
ம் ம் ம்
இல்ல உங்களுக்கு ஒரு நல்ல அட்வொகேட் பிடிச்சி ஆர்குமெண்ட் பண்ணுங்க. இல்ல அந்த கேஸ்ல உங்களையும் நினைச்சு சொல்லி ஒரு கேஸ் போடுங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்க சொல்லி ஒரு கேஸ் பெட்டிஷன் போடுங்க.
ம் கண்டிப்பாக.
அது எல்லாம் பொது நலம் தான்.
ம்
ஆனா திருமாவளவன் தனிப்பட்ட முறையில் பேசுறது எப்படி பொது நலமா மாறும்?
ஐயோ, திருமாவளவன் நான் சுட்டி காமிக்கலையே.
அது எப்படி பேச முடியும்? விசிகேன்னு சொல்லிட்டு அவன் வந்து பிசிஆர் கேஸ்ல தான் ஓடுது, எப்படி பொது நலமாகும்? இப்ப நான் பேசுறேன், நான் உங்களை வந்து சிவகுமார் வந்து
நல்லா கேட்டுக்கணும். விசிக கட்சியில உங்களை சொல்லியிருக்கிறேனா இல்லை ஒரு சில நபர்கள் தான் சொல்லியிருக்கிறேன்.
என் தலைவரே பேசிட்டீங்க, அப்புறம் என்ன பேசுறதுக்கு என்ன இருக்கு?
என் கண்ணெதிர பார்த்ததுனால சொன்னோம்னே.
என்ன சொல்றதுக்கு என்ன இருக்கு? என் தலைவரே சொல்லியாச்சு, நீங்க ஒட்டுமொத்த விசிகே இப்படி தான் ஓடுதுன்னு சொல்றீங்க, அது எப்படி சரியா வரும்?
ம்
அது மாதிரி பேசாதீங்க, நல்ல பழக்கம் இல்லை அதெல்லாம்.
சரி. ம்
நீங்க சார்ந்திருக்கிற சமூகத்துக்கு நல்ல பழக்கம் இல்லை, நீங்க சார்ந்திருக்கிற ஊருக்கு நல்ல பழக்கம் இல்லை, நீங்க சொல்ற அமைப்புக்கு நல்ல பழக்கம் இல்லை, நீங்க ரெஃபர் பண்ற பேருக்கு நல்ல பழக்கம் இல்லை, அது நல்லது இல்லை.
சரிங்க. ம் ம்
இது நீங்க ஒருத்தர் பேசுற பேச்சு உங்களோட நின்றாது, என்னோட நின்றாது.
ம்
நம்ம தனிப்பட்ட முறையில் சண்டை போட்டுக்கிறோம், ஒரு சொத்து பிரச்சனை, ஒரு குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, ஒரு பொண்ணு மேட்ரு, இல்லை நம்ம வந்து ஒரு குடும்ப பிரச்சனை, அது நம்ம ரெண்டு மட்டும் தான் பாதிக்கும், ரெண்டு குடும்பத்தை பாதிக்கும்.
ம் ம்
ஆனால் நீங்கள் பொதுப்படையாக இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு நீங்கள் அதுக்கு வந்து ஒரு சாதியை பின்புலமாக இழுக்கிறதும், சாதி அடையாளமாக வச்சு இயக்கம் நடத்துகிற ஒரு சங்கம் நடத்துகிற ஆட்களை வந்து அடையாளமாக இழுக்கிறதும், அவங்களோட பின்புலத்தை நீங்கள் வந்து எனக்கு தெரியும்னு சொல்கிறதும் சமூக பதற்றத்தை உருவாக்கும். இப்போ நேற்று உங்கள் மேலே கேஸ் கொடுத்துருக்குறாங்க, இப்போ வந்து அவங்க வழக்கு பதிவு பண்ண சொல்லுவாங்க, நீங்கள் அதுக்கு பதில் சொல்லணும்.
ம் ம் ம்
நான் அப்படி பேசலை இப்படி பேசணும், இதை பதில் சொல்லணும். அது ஒரு மோதலை உருவாக்கும், ரெண்டு சமூகத்தோட மோதலை ஒரு மாறிடும்ல.
ம்
நீங்கள் இண்டிவிஜுவலாக உள்ள பிரச்சனையை விட்டு பொது பிரச்சனையை மாற்றி பொது சிக்கலை உருவாக்காதீங்கன்னு சொல்கிறேன்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
அப்படி நீங்கள் அப்படி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு நபரை பற்றி தெரிஞ்சுக்கிடுங்க.
ம்
திருமாவளவன்னா எப்போ வந்தவர் அவர், இப்போ அவருக்கு என்ன வயசு, எப்போ இயக்கம் ஆரம்பிச்சாரு, அந்த இயக்கத்துக்கு நோக்கம் என்ன, அது யார் யார் இருக்கிறா, அது எப்படி இவ்வளோ 35 வருஷமா அவர் ஒரு மனுஷன் இருக்கிறார், அவர் எங்கே பிறந்தாரு, எங்கே வளர்ந்தாரு, என்ன படிச்சிருக்கிறாரு, அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க.
ம் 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 ம்
அதில் ஏதாவது உங்களுக்கு முரண்பட்டா நீங்கள் தவறு இருந்ததுன்னா சட்டப்படி தவறு தான் பண்ண விஷயம்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, போலீஸ் போங்க, தவறே கிடையாது. இல்லை பொதுவெளியில் வந்து ஆர்குமெண்ட் பண்ணுங்க, டிபேட் பண்ணுங்க.
ம்
அது தப்பு இல்லை. நீங்க விமர்சனம் பண்ணலாம், விசிகே மேல விமர்சனம் பண்ணலாம், உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. இண்டிவிஜுவலா ஒரு காமன் மேனா உங்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு. ஆனா நீங்க ஒரு விஷயத்த தெரியாத விஷயத்த ஆதாரபூர்வம் எல்லாம் பேசக்கூடாது. நான் வீடியோக்கு நான் இதுல எல்லாம் பேசுறேன், டிவியில பேசுறேன், யூடியூப்ல பேசுறேன். நான் பேசுறதே தப்புன்னா கீழே வந்து கழுவி கழுவி ஊத்துவாங்க. நான் பேசுற ரைட்ஸ்னா வாழ்த்துக்கள்னு சொல்லுவாங்க, அண்ணன் பேசுற கரெக்ட்னு சொல்லுவாங்க. அந்த வகையில சொல்றேன் நான், உங்க சமூகத்தை சேர்ந்தவங்கிறனால, உங்க பக்கத்து ஊருக்காரங்கிறனால கழுநீர் குளம்னு சொன்ன உடனே யாருன்னு கேட்கறேன், உங்க பேரை சொல்றாங்க, உங்க அப்பா பேரை சொல்றாங்க. அந்த உரிமையில நான் சொல்றேன். நான் இப்ப நீங்க பேசுறது இப்படி பேசுறது வந்து ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்கும், அது நல்லது இல்லை. நாம எது பேசினாலுமே சட்ட ஒழுங்கு உட்பட்டு பேசணும். அதை தாண்டி ஒரு விஷயத்தை டீப்பா தெரிஞ்சுட்டு பிசிஆர்னா என்னது, ரைட்டு, எப்ப இந்த கேஸ் இந்த சட்டம் எப்ப அமெண்ட்மெண்ட்டுக்கு வந்துச்சு, 55ல வந்துச்சு, 76ல வந்து திருப்பி வந்து ரீகால் பண்ணி அதை கொஞ்சம் ஒரு சில மாடிஃபை பண்றாங்க. சட்டத்தின் பேர்லயே உங்களுக்கு வந்து மாற்று கருத்து இருக்கலாம், தப்பு இல்லை. அந்த சட்டத்தை மாத்த நீங்க நினைக்கலாம், தப்பு இல்லை. அதுக்கும் வழிமுறை இருக்கு. கோர்ட்டுக்கு போங்க, இந்த மாதிரி எல்லாம் மிஸ்பிஹேவ் பண்றாங்க, மிஸ்கைட் பண்றாங்க, இதெல்லாம் இப்படி பண்றாங்க, பின்னாடி இவங்க எல்லாம் இருக்காங்க, நீங்க பேசுங்க செய்யுங்க. ஆனா அந்த பிசிஆருங்கிறது என்னன்னா ப்ரொடெக்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸ், தனி மனித சுதந்திரம், தனி மனித உரிமை யாருக்கும் பாதிக்கப்பட கூடாதுன்றதுக்காக ஒண்ணு உருவாக்கி இருக்கிறாங்கன்னா, சாதியின் பெயரால அது பறிக்கப்படுதுன்னு தெரிஞ்சுதான் அந்த சட்டத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த இது போட்டா மினிமம் அதுக்கு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் டிஎஸ்பி தான், இன்ஸ்பெக்டர் கிடையாது. ஒரு தடவை இந்த கேஸை போட்டாச்சு அப்படின்னா அதை வாபஸ் வாங்க முடியாது. ஏன்னா பஞ்சாயத்து பண்ணி வாபஸ் வாங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக வாபஸ் வாங்க முடியாது. உள்ள போய் நிரூபிச்சு தான் வெளில வரணும். சப்போஸ் தப்பா கேஸ் போட்டிருந்தாங்கன்னா அதை வந்து உடைச்சிடலாம், மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் அப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டு போட்டுச்சுன்னு சொல்லி அந்த கேஸை உடைச்சிடலாம். நீங்க சொல்ற மாதிரி பஞ்சாயத்து பண்ணி காசு கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பா தப்பு பண்ணிருப்பான். அது கேஸ் போட்டுட்டு வாபஸ் பண்ண முடியாது, அதை பஞ்சாயத்து பண்ண முடியாது. பிசிஆர் கேஸ் போட்டதுக்கு அப்புறம் பஞ்சாயத்து பண்ண முடியாது. அதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. 30,000 கொடுத்தேன்னு சொல்றீங்க இல்லையா?
அது உங்க ஊரு கரையாலூர்ல நடந்த சம்பவம், அது தெரியும்.
எந்த ஊர்லயுமே பிசிஆர் ஆக்ட் பதிவாச்சுன்னா, எஃப்ஐஆர் போட்டாச்சுன்னா அதை வாபஸ் வாங்க முடியாது தம்பி. இப்ப நீங்க வந்து அந்த கேஸ போடுற ஆளா இருக்கிறீங்க,
கேஸ் போடக்கூடாதுன்னு தானே 30,000 ரூபாய் கேக்குறாங்க, கொடுக்குறாங்க.
அப்ப என்ன அர்த்தம்?
கொடுத்தாங்க.
அப்ப என்ன அர்த்தம் தம்பி?
நான் தானே பாத்து பக்கத்துல நின்னு பாத்துட்டு இருந்தேன்.
என்ன அர்த்தம்? கேஸ் போட்டா எதுக்கு பயம்?
பயம்.
தப்பு பண்ணிருப்பான்.
ஏன்னா தப்புலாம் பண்ணல, எனக்கு தெரியுமே.
அப்ப பயந்து அப்படி பயப்படுறது முட்டாளா?
நான் பண்ணல, பசங்க பையன் தான் வந்தாங்க வீடியோ எடுத்துட்டு.
ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு அட்வொகேட் வச்சு பேசி பஞ்சாயத்து பண்ணி 30,000 கொடுக்குறீங்கன்னா எது கொடுக்குறீங்க? நீங்க அப்படி பேசல, நீங்க அப்படி செய்யல, அந்த சாதியை பயன்படுத்த, அந்த வார்த்தையை பயன்படுத்தல, அதுக்கு இதுக்கு சம்பந்தம் பிசிஆர்ல இது வராது, இந்த கேஸ் வராது அப்படின்னு
கொடுக்கணும்னு தான் சொன்னேன். பார்த்துக்கலாங்க தம்பி, கேஸ் போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் அவங்க பயத்துல படிக்கிற பசங்க இல்லை, ஒரு நிமிஷம், படிக்கிற பசங்க பயருவாங்களா பயர மாட்டாங்களா சொல்லுங்க.
அப்படி அப்படி நீங்க சொல்றது உண்மைன்னா தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருக்கிறவங்க
அப்போ
அப்ப மிரட்டியே சம்பாதிச்சு போயிடலாமே. ஒரு கேஸ் போட்டு 30,000 வேற வேலையை பார்க்க வேண்டாமே.
அதுதானே பண்ணி, அதை பண்ணுனால தானே நான் சத்தம் போட்டிருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
இப்படி நீங்க பேசுறது வந்து பயங்கரமான புரிதல் இல்லாதத்தனம், இல்லைன்னா அயோக்கியத்தனம். எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு நான் மட்டும் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் சொல்றதான் கரெக்ட், நீங்க பேசுறது தப்பு.
ம் இல்லை, தெரிஞ்சுக்கிட்டேனே, என் கண்ணெதிரே ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்குது, நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட.
நீங்க அதை சாதிய கண்ணோட்டத்துல உங்க சமுதாயத்தை சேர்ந்த பாதிக்கப்படாங்கிற வயதை இல்ல கோபத்துல இருந்து பேசுறீங்க, அது தப்பு.
இல்லையா, இதே பறையர் சமுதாய தூத்துக்குடி அமைப்பும் இல்லை எல்லா அமைப்புமே என் கான்டாக்டில் இருக்காங்க, பேசிகிட்டு தான் இருக்காங்க, நல்லா தான் பழகிட்டு இருக்கோம், நாங்கள் ஒன்றா தான் சுற்றிட்டு இருக்கோம்.
கான்டாக்டே இழுக்காதீங்க தம்பி.
ம் இல்லை இல்லை, எல்லாத்தையுமே நான் நட்பு புரிந்து தான் பழகிருக்கிறேன், நட்பு புரிந்து தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
கான்டாக்ட்ல உள்ளவங்க அவங்க பேச சொல்றாங்க, கான்டாக்ட்ல உள்ளவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அண்ணன் கரிகோல்ராஜ் என்ன இப்படி பேசுறாரு? யார் இப்படி பேசுறா உங்களை மாதிரி?
ம்
யார் இப்படி பொதுவெளியில் இப்படி பேசுறா உங்களுக்கு? உங்களை மாதிரி இப்படி பேசுறா? புரிதல் இல்லாதவங்க தான் பேசுறீங்க. நான் எதுக்கு சட்டத்தை பத்தி உங்கள்கிட்ட பேசுறேன், நீங்க அதை பத்தி பேசுறீங்க,
சரிங்க சரிங்க. ம்
அதனால உங்களுக்கு விளக்கமா சொல்றேன் நான். அப்படிலாம் செய்ய முடியாது.
சரி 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 சரி.
தப்பு பண்ணாலே அவனுக்கு 30,000 கொடுக்க மாட்டான். இதை விட பெரிய பாதிப்பா வந்துடும், கேசத்துக்கு உள்ள போட்டாங்கன்னா வேலை போயிடும், அதை நிரூபிச்சிருவாங்க அப்படின்னு பயந்தான் கொடுப்பான், காசு கொடுப்பான். அப்ப தப்பு பண்ணா கொடுப்பான்.
ம்
அதனால நீங்க இந்த பொது பிரச்சனை ஆக்காதீங்க, தனி பிரச்சனையா பண்ணுங்க. உங்களுக்கு யாரு மேல கோவமோ அவங்க நேரடியாக பேசுங்க.
இல்லை.
நான் இப்ப எதுக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு நேரடியாக பேசுறேன்?
ம்
இது வந்து பிரச்சனை வளரக்கூடாதுன்றதுக்காக பேசுறேன்.
ம்
இது திருப்பி நீங்க பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பேசுறேன் நான்.
ம் சரி சரி. ம் சரிண்ணே.
அதனால நீங்க விடுதலை சிறுத்தை கட்சியை பத்தியோ தலைவரை பத்தியோ நீங்க வந்து பொது வெளியில அப்படி அபாண்டமா அவதூறு வந்து பேசாதீங்க, அப்படி பதிவு போடாதீங்க.
சரி ரைட்டு.
ஒரு நல்ல அடிப்படையில் ஒரு தம்பிங்கிற உரிமையில உங்கள்கிட்ட சொல்றேன் நான்.
சரி சரிண்ணே சரிண்ணே.
சரி, ரைட்டு தம்பி.
ம் நன்றி.